See, it's very simple மேத்துங்க. நீங்கள் ஏங்க வந்து டெய்லண்டரை வச்சு அவர் ஆடணும்? டெய்லண்டரே வரக்கூடாது இந்த மேட்ச்சில். எதுக்கு டெய்லண்டரை எடுத்துன்னு வரீங்க நீங்கள்? இவர் வந்து டெய்லண்டரோட இவர் ஆட வராங்க, இவர் எதுக்கு வராரு ஃபஸ்ட்டு? இவங்களே மேலே போய் ஒழுங்கா ஆனாங்கன்னா டெய்லண்டரே வராது. இன்னொன்று, சி அந்த நீங்கள் வாஷிங்டன் பெட்டராக ஆடுறாரு, பேட்டிங் ஆடி இருக்கலாம், 30, 40 or whatever it is. You are talking about a batter who's got 100 in Australia, மெல்பர்னில். Our number 9 அவங்க பேட்டிங் லைன் இப்போ இவங்க ரெண்டு பேரும் மேலே போயிருந்து ஒரு 15 ஓவர் ஆடி இன்னும் இப்போ இந்த கட்டத்தில் வாஷி இருந்தாருன்னா உங்களுக்கு நெவர் நோ, அது ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 15 ஓவர் ஆடின பேர் இவங்க ரெண்டு பேரும் தான் ஆடிருக்காங்க, ஜட்டு அண்ட் Nitish தான் ஆடிருக்காங்க. ஸோ இந்த மேலே இன்னும் ஒரு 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 விக்கெட் கம்மியாக Nitish வந்திருந்தாருன்னா நெவர் நோ, அவரும் கொஞ்சம் இந்த ஃப்ரீயாக ஆடி இருக்கலாம். பட் அவர் ஒரு விக்கெட் விழுந்ததுனால அவர் வந்ததுனால அவரும் ஒரு ஷெல்லுக்குள்ளே போயிட்டார். பட் ஸ்டில்லாக நான் என்ன சொல்கிறேன், டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்டில் நீங்கள் வந்து யார் டெய்ல் அண்ட் ரோக் ஆடுறாங்க, இது ஓடிஐ கிரிக்கெட் இல்லை, ஒரு T20 cricket கிடையாது. This is about who can bat the longer. 50 பந்துகள் ஆட முடியுமா, 75 பந்துகள் ஆட முடியுமா அப்படின்ற போது நான் வந்து கொஞ்சம் மாறுபடுறேன் அருண் கிட்ட இருந்தார். Jaddu will be my next batter, Rishabh பண்ட்டுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது Nitish. அதுக்கும் கீழே Nitish ஐ தள்ளிங்கன்னா அப்புறம் என்னங்க இருக்கு? ஒரு ஒரு யங் பேட்டர் ஒரு 100 அடிக்க முடியும், ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு டிஃபிகல்ட் கண்டிஷன்ஸில் அடிச்சிருக்காருன்ற போது that is one point. Second point, left right combination மொத்தம் always golden rule any format. உங்களுக்கு காலில் ரெண்டு பால் கிடைக்கும், பேடில் கிடைக்கும், அந்த ரெண்டு பவுண்டரி அங்கே கிடைக்கலாம் அப்படின்ற போது ஒரே பேட்டர் நீங்கள் வச்சிருக்கீங்க. நீ சொன்ன பாயிண்ட், ஆர்ச்சரும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு அட்டகாசமாக போட்டு டைம் அண்ட் அகைன் ஜெய்ஸ்வாலே ரெண்டு வாட்டி எடுத்திருக்காரு இந்த இது இன்னிங்ஸில். I think அது ஏன் பண்ணாங்கன்றது திருப்பி அந்த நீ அருணும் நீயும் சொல்கிற மாதிரி டெய்லண்டர் ஆங்கிள் அவங்க யோசிச்சிருந்தாங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் நெகட்டிவ்ல போயிட்டீங்க. சிராஜ் வச்சு யார் ஆட முடியும், பும்ரா வச்சு யார் ஆட முடியும், நீங்கள் ஏன் யோசிச்சீங்க? அது யோசிச்சிருக்கவே கூடாது என்னை பொறுத்த வரைக்கும், அவ்வளோதான்.